முருகருக்கு உகந்த கோயில்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அறுபடை முருகர் கோயில் இல்லையா? இந்த அறுபடை முருகர் கோயிலை தவிர முருகருக்கு சிறப்பு வாய்ந்த கோயில்கள் நிறைய இருக்கு. அதுல ஒண்ணுதான் நம்ம பார்க்க போற இந்த கோயில். இந்த கோயில்ல அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முருகருடைய பாவம் நீங்கிய இடம் அப்படின்றதுனால நம்மளுடைய முன்ஜென்ம பாவங்களையும் கர்ம வினைகளையும் நம்ம இங்க போனா வந்து தீரும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பிது சாபங்கள் நீங்கும், கிரகதோஷம் நீங்கும், ராகுதோஷம் நீங்கும், அந்த மாதிரி நிறைய தோஷங்கள் விலகுது அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன கோயில் அப்படின்னு தானே கேக்குறீங்க. இந்த கோயில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த கோயிலோட பேர் வந்து திருவிடைக்கழி அப்படின்னு சொல்றாங்க. இங்க நம்ம வந்து இந்த கோயிலுக்கு என்ன வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னா, சூரபத்மனையும் நம்மளுடைய முருகரும் போர் செய்த பொழுது சூரபத்மனோட இரண்டாவது மகன் ஹிரண்யாசுரன் அப்படின்றவர் பிது கடன் செய்யறதுக்காக தரங்கம்பாடி கடல்ல போய் ஒரு மீன் வடிவம் எடுத்து ஒளிஞ்சுக்கிட்டாராம். அவரை வந்து நம்ம முருகப்பெருமான் என்ன பண்ணிருக்காரு, தேடி கண்டுபிடிச்சு வதம் செய்யறாரு, அசுரனை வந்து அழிக்கிறாரு. ஆனா அவர் வந்து ஒரு சிவபக்தர்னால முருகருக்கு வந்து தோஷம் வந்து ஏற்படுது. அந்த தோஷத்தை நீக்கிறதுக்காக நம்ம முருகப்பெருமான் என்ன பண்றாருன்னா, அதே இடத்துல, அதாவது அந்த தரங்கம்பாடி பக்கத்துலேயே வந்து சிவபெருமானை பிரதிஷ்டை பண்ணி தவம் செய்யறாரு. அப்புறம் என்ன ஆகுது, அவருடைய தவத்துல மகிழ்ந்து நம்மளுடைய சிவபெருமான் அவருக்கு அருள் செய்து பாவத்தை நீக்கி பாவ விமோசனம் வந்து தராரு. முருகப்பெருமானுக்கே பாவ விமோசனம் கிடைச்ச இடம் வந்து இந்த திருவிடைக்கழி தான். அது மட்டும் இல்ல, நம்மளுடைய சிவபெருமானும் முருகரும் ஒரே இடத்துல காட்சியளிக்கிற இடமும் இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, நம்மளோட தெய்வானை முருகப்பெருமானை கல்யாணம் பண்ணணுன்றதுக்காக இங்க வந்து தவம் செஞ்சிருக்காங்க. இந்த இடத்துல இருந்துதான் அவங்க என்ன பண்றாங்க, திருப்பரங்குன்றத்துக்கு விடை பெற்று சென்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனால இந்த ஊருக்கு வந்து திருவிடைக்கழி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்மளுடைய பாவங்கள் விலகுற இடம் அப்படிங்கிறதான் இதுக்கு வந்து பொருள். இந்த கோயில் வந்து தரங்கம்பாடி பக்கத்துல இருக்கு. நம்ம வந்து கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது வந்து ரொம்ப அமைதியான ஒரு கோயில்னே சொல்லலாங்க. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு பாத யாத்திரையாகவும் அந்த காலத்துல வந்து போயிருக்காங்க. அதுவும் சிதம்பரத்துல இருந்து இந்த கோயிலுக்கு வந்து கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் வந்து பாத யாத்திரையா வந்து செல்வாங்களாம். அதுவும் 2 நாள்ல. அதுவும் புரட்டாசி மாதம் வர்ற முதல் வெள்ளிக்கிழமையில வந்து இந்த பாத யாத்திரை வந்து தொடங்கி மறுநாள் வந்து முடிப்பாங்களாம். 50 கிலோமீட்டர் வந்து அந்த அளவுக்கு வந்து அந்த காலத்துல நடந்து போயே வந்து கும்பிட்டுருக்காங்க. இந்த பாத யாத்திரை வந்து வெகு சிறப்பா வந்து இந்த கோயில்ல வந்து பார்க்கப்படுது. ஸோ இந்த கோயில் பத்தி தெரியாதவங்க நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா முருகர் வந்து உங்களை அங்க வர சொல்றாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.